சாரி பதிமூன்று ஆண்டுகளாக தன்னுடைய கணவனை பிரிந்திருந்த போதோ கணவனுடைய நினைப்பிலே வாழ்ந்தால் பற்றிய ஒருத்தி அவள் வேறு யாரும் கிடையாது, மதுரை எரித்த கண்ணகி. பதிமூணு வருஷம் நேற்று நீ கிடையாது. வீட்டுக்காரனை பிரிஞ்சிருக்கிறதுனா சாதாரணமான விஷயம் இல்லை. அப்பெல்லாம் பக்கத்து வீட்டுக்காரன் அக்கத்து வீட்டுக்காரன் பேச மாட்டான், சொந்தக்காரன் வீட்டுக்கு வர மாட்டான், பிச்சைக்காரன் கூட வீட்டுக்கு வந்து பிச்சை கேட்க மாட்டான். வீட்டுக்காரன் இல்லைன்னா அங்கே போய் பிச்சை எடுக்கக்கூடாதுன்னு தர்மமா. இப்போ இப்போ ஒரு வாரம் மெட்ராஸ் வேலைக்கு போட்டோம், வீட்டுக்காரன் பாரு முப்பத்தஞ்சு போன் நம்பர் வீட்டான வந்து நிற்கிது. அது நிற்கிற புண்ணியதிக்கு ஆகுது. நிற்காதவங்க நீங்கள் கம்னு இருங்க. எத்தனை ஒன்று சொல்லி போட்டு இவன் உத்தமி. இப்போ தெரிஞ்சுக்கின்னு இருப்பீங்க. இப்போ யார் யார் எந்தெந்த இடத்துல இருக்கிறோன்னு நம்மளுக்கு தெரிஞ்சிடும். இன்னொரு விஷயம் நான் அக்கா நான் இந்த இடத்துல தாங்க இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிவிடலாம். ஆனால் மனசாட்சின்னு உனக்கு இது பற்றியா இது குத்தம் இல்லை, நம்ம என்னாண்டுக்கிறோம் நம்ம அண்ணாண்டுக்கிறோம் அப்படின்னு தெரியும். தப்பு என்பது வேற, தவறு என்பது வேற. தவறு என்பது ஒரு விஷயத்தை சுட்டி காட்டிய பிறகு திருந்துவதற்கு பெயர் தவறு. தப்புனா தெரிஞ்சோம் அதே தப்பை மேலே மேலே செஞ்சுங்கிற பத்தியா இதுக்கு பேர் தப்பு. இதை நீ எதை செய்ய போறியோ அதை செஞ்சுக்கோ. I continue. உன் ஜாவியம் தான் இனிமேல். நீ எங்கே ஒன்றா ஃபோன் நம்பர் வாங்கி வச்சு நீ எங்கே ஒன்றா பேசு, டெல்லி கூட பேசு வேணாம் இல்லை. ஒருத்தர் ஒருத்தர் கல்யாணம் பண்ணின்னு வந்து கூட அங்கே லவ் பண்ண நம்பர் வாங்கி அந்த வச்சுன்னு பேசுங்கிறான். எங்கள் ஊரில் நடக்குது அந்த அக்கு போகிற அநியாயம். இவன் வீட்டுக்காரன் நல்லவனாங்காட்டின்னு நல்லவனாங்காட்டின்னு இவன் பொண்டாட்டிய இவனுக்கு உழைச்சி உழைச்சி ஏத்தாந்து நெக்லஸ் ஏத்தாந்து மாட்டிங்கிறான். இந்த அங்கே கனெக்ஷன் வேற போயிங்குது. ஆகையா ஐயா மறுத்து பேசுறேன். அணிந்திருக்க மாலை ஆபரணங்களை அகற்றியும் ஆணவம் குறையில. நாட்டாண்ட கரத்திலே நீ ஓட்டு ஏந்தணும், வீதி வீதியாக செல்லணும். நாட்டு மக்கள் அனைவரும் முகத்தில்.